என் அன்பு பிள்ளையே, இந்த அற்புதமான நல்ல நாளில் இந்த karuppan உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னை நீ கண்டதும் தொட்டு விட்டாயானால் சுப செய்தி ஒன்றை இந்த கருப்பனிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். முதலில் இந்த அப்பன் உனக்கு சொல்லும் பொழுது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை வராது. ஆனால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்த பிறகுதான் என் பிள்ளையே எனக்கு நிச்சயமாக நீ நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இந்த karuppan உன்னிடத்தில் எப்பொழுதுமே நான் நன்றியை எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு என்னுடைய குழந்தையின் சந்தோஷம் மிக முக்கியமல்லவா? என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக நடக்கிறது என்பதில் மட்டும்தான் என் கவனம் இருக்கின்றதே தவிர வேறு எதை பற்றிய சிந்தனையும் உன் அப்பனுக்கு இல்லை. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்படாமல், வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் நீ நினைத்ததையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் அவ்வளவு எளிதில் யாருக்கும் எந்த விஷயமும் கிடைத்துவிட போவது இல்லை. நமக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டம் இருக்கின்றது, அப்பனே நீ என்னை மட்டும்தான் சோதிக்கிறாய் என்று சொல்வதை முதலில் நீ நிறுத்த வேண்டும். என் பிள்ளையே, நீ உன்னுடைய நிலையிலிருந்து மட்டும் பார்த்து மற்றவர்களின் நிலை என்னவென்று தெரியாமல் உனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் கஷ்டங்களாக இருக்கிறது, பிரச்சனைகளாக இருக்கிறது என்று எளிதாக சொல்லிவிடுகின்றாய். ஆனால் நீ ஒரு விஷயத்தை உண்மையில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிடமிருந்து அவர்களுடைய சூழ்நிலையில் நின்று பார்த்தால்தான் மற்றவர்களும் எந்த அளவிற்கு வேதனைகள் படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் நீ அனுபவிக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சர்வசாதாரணமான விஷயங்களாக உனக்கு தோன்றும். அதனால் இந்த அப்பன் உனக்கு எப்பொழுதுமே சொல்லிக்கொள்வது என்னவென்றால், உனக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் அதையே நினைத்து உன் வாழ்க்கையில் நீ வருந்தி கொண்டு இருக்காதே. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள். அதை விடுத்து நீ தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு நாம் மட்டும் அழுது கொண்டிருக்கிறோமே, நாம் ஏன் சிரிக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டு உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை இப்படியே சென்று விடாது. நீ இதுபோன்று எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் வைத்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களும் சோதனைகளும் உன்னை வந்து சேரும் என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் நீ நினைப்பது எதிர்மறையான எண்ணங்கள் அல்லவா?
என் பிள்ளையினுடைய அந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் போக்கிவிடத்தான் நாள்தோறும் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே வந்து நேர்மறையான எண்ணங்களை புகுத்தி கொண்டு இருக்கிறேன். என் செல்லமே, எப்பொழுது உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக மாறுகிறதோ அப்பொழுது உன்னிடத்திலே எல்லா விஷயங்களும் நல்ல விதமாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, இந்த karuppan எதையும் உன்னிடத்தில் காரணமில்லாமல் கொடுப்பதும் இல்லை, உன் வாழ்க்கையில் எதையும் நடத்துவதும் இல்லை. ஏனென்றால் அதன் பின்னால் நடக்கவிருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்கள் எல்லாம் இப்பொழுது நீ என்ன நினைப்பாய்? எப்பொழுது நீ உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் வளர்ப்பாய்? உன்னை சற்று நேரம் குழப்பத்தில் தள்ளிவிடலாம், எதையாவது சொல்லி வருத்தப்படுத்தி விடலாம் என்று தெளிவாக இருக்கக்கூடிய உன்னை எதையாவது சொல்லி எந்நேரமும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது மன வருத்தமடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையை உனக்கு நான் மாற்றி நீ தைரியமாக இருக்க வேண்டும். அதற்கு தகுந்த சூழ்நிலைகளை எல்லாம் இந்த அப்பன் உனக்கு அமைத்து கொடுக்கப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும் என்பதை புரிந்து கொள். அது மட்டுமல்ல, உன்னுடைய செயல்களாலேயே உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதனால் உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும். நீ நல்லதைத்தான் செய்ய போகிறாய் என்று எல்லா விஷயங்களிலும் நீ கவனமாக செயல்பட வேண்டும். அது மட்டுமல்ல, உன் மனதிற்குள் இருக்கின்ற மற்றொரு கருத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ உனக்கு எப்பொழுதுமே எனக்கு நல்லது நடக்கவே இல்லை என்று கூறுகிறாய் அல்லவா? அப்படி நீ கூறும் பொழுது உனக்கு நடக்கின்ற நன்மைகளும் உன்னிடத்திலிருந்து குறைந்து கொண்டே வருகிறது என்பதை புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுது ஒரு மனிதன் தனக்கு கிடைக்கின்ற சிறு விஷயத்தை கூட பெரியதாக எண்ணி மகிழ்ச்சி கொள்கிறானோ அவனிடத்திலே சந்தோஷமானது என்றுமே நிறைந்து இருக்கும். அதை விட்டுவிட்டு எவ்வளவு பெரிய விஷயங்கள் உனக்கு நடந்தாலும் எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டே இருந்தால் உனக்கான மன நிறைவு எப்போது உனக்கு கிடைக்கும்? என் தங்கமே, உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதற்காக நீ நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். எப்பொழுது நீ நன்றி உணர்வோடு இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு அது பல மடங்காக பலன்களை கொடுக்கும், நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ என்னுடைய அன்பு பிள்ளை அல்லவா? உன்னுடைய மனமானது திருப்தி அடையாமல் நீ உனக்கு நல்லது நடக்கவே இல்லை என்று நினைத்து கொண்டு என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்து விடாதே. ஆனால் நீ எந்த காலத்திலும் இந்த அப்பனின் மீது உள்ள அன்பினை நிலையாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த karuppan நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதற்காக நீ எதற்கெடுத்தாலும் பயப்பட்டு விடக்கூடாது. அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்றெல்லாம் தேவையில்லாத கற்பனைகளை எல்லாம் உன்னுடைய மனதிலே நீ வளர்த்து கொண்டு இருக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை இந்த அப்பன் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுத்தே தீர்வேன். அது மட்டுமல்ல, உன்னை வலிமையுள்ளவர்களாக மாற்றி உன்னுடைய எதிர்காலத்தை தைரியமாகவும் தன்னம்பிக்கை அதிகமாகவும் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்யும் திறன்களை எல்லாவற்றையும் உன்னிடத்திலே கொடுக்கப் போகிறேன். இப்பொழுது இருக்கின்ற காலம் உனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று வருந்தாதே. இனி வரப்போகின்ற நாட்கள் ஒவ்வொன்றும் உன்னை உச்ச நிலைக்கு கொண்டு செல்லும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் உன் கைகளிலே தானாக வந்து சேரும். என் பிள்ளையே, ஒரு முறை தவறு நடந்து விட்டது என்பதற்காக ஒவ்வொரு முறையும் நமக்கு தவறாகத்தான் நடக்கும் என்று நீ எண்ணிவிடக்கூடாது. உன்னுடைய எண்ணம்தான் இந்த வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதை புரிந்து கொள். நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட நீ தவறான விஷயங்களாக உன்னுடைய எண்ணங்களினால் மாற்றி விடுகிறாய். அதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே வலியுறுத்தி சொல்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, இதற்கு முன்பு நாம் எப்படி இருந்தோம், இப்பொழுது இந்த வாழ்க்கையில் எத்தனை மாற்றத்தை கண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிதல் என்ற ஒன்று உனக்குள் அதிகமாக இருந்து விட்டால் உன்னை யாராலும் வீழ்த்திவிட முடியாது. எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் கடந்து விட்டு இப்பொழுது நல்ல நிலைக்கு வருகின்ற நேரத்தில் உன்னிடத்திலே நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் கோவிலின் மணி ஓசை கேட்கின்றதோ அங்கெல்லாம் இந்த அப்பனின் குரல் ஒலிக்கிறது என்று மனதில் உன்னை நிறுத்திக்கொள். உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் என்னை நினைத்து கொண்டால் இந்த அப்பன் உன்னுடைய மனநிலையை உணர்ந்து உனக்கு நல்ல வார்த்தைகளை நான் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய எண்ணங்களில் நான் பிரதிபலிப்பேன் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இனி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்கப் போகிறேன். அது என்னென்ன விஷயங்கள் தெரியுமா? உன் இல்லத்திலே மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. உன் வீட்டில் திருமணம் நடக்கவில்லையா? திருமணம் நடக்கப் போகிறது. உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உடல் நலம் இல்லாமல் நோயிற்று இருக்கின்றாயா? அந்த உடல் நலமெல்லாம் உனக்கு ஆரோக்கியமாக உன்னை வாழ வைக்கப் போகிறது. நீ எழுந்து நடமாடப் போகின்றாய். உனக்கு இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் கூடிய விரைவில் குணமாக போகிறது. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, உனக்கு தொழிலில் பிரச்சனைகள் இருந்தாலும், வேலைகளில் எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாம் மிக விரைவில் மாறப்போகிறது. இதுவரை உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, எதுவெல்லாம் மாற வேண்டும் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் கூடிய விரைவில் உனக்கு மாறப்போகிறது. உன் வீட்டில் நல்ல விஷயங்கள்தான் இனி நடக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் பொறாமைப்படும்படி அளவுக்கு நீயும் உன்னுடைய குடும்பமும் இருக்கப் போகிறது. ஏனென்றால் உன்னுடைய வளர்ச்சியானது மற்றவர்கள் அன்னார்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, நான் உனக்கு இன்னொரு வாக்கினையும் தந்து விடுகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வெற்றியானது மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வெற்றியை கண்டு சில பேர் பொறாமைப்பட்டாலும் பல பேர் உன்னை வாழ்த்தத்தான் போகின்றார்கள். பல பேர் உன்னை பாராட்டத்தான் செய்வார்கள். மற்றவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாகத்தான் அமையும். என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையை சரியாக தெளிவுபடுத்தி கொண்டாயானால் எப்பொழுதுமே உனக்கு நன்மை தான் நடக்கிறது என்பது உன் கண் முன்னால் தெரிய வரும். இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எந்த அளவிற்கு உனக்கு சந்தோஷமானது என்பதை புரிய வைக்கும். கஷ்டத்தை எல்லாம் நினைத்து வருந்துவதை விடுத்து இனி வரப்போகின்ற சந்தோஷத்தை நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு வாழ்கின்ற காலம் இனி வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் இந்த அப்பன் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளைக்கு ஆரம்பத்தில் இதன் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக அதை நான் நடத்தி கொடுக்கும் பொழுது நீ மலைத்து நிற்கத்தான் போகின்றாய். அந்த நேரத்தில் இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய அன்பை முழுமையாக எதிர்பார்ப்பான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எதற்கெடுத்தாலும் நீ சட்டென்று கண்ணீர் வடிக்காதே. கண்ணீர் வடிப்பது உன்னுடைய பலகீனம். இந்த பலகீனம் மற்றவர்களுக்கு தெரிந்தால் அதையே மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் செய்து கொண்டிருப்பார்கள். என்ன நடந்தாலும் சரி, துணிச்சலோடு இருக்க வேண்டிய மனதை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால் என் பிள்ளையே, நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். எந்த காலகட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய மன தைரியத்தை மட்டும் வலிமையாக்கி கொண்டே இருக்க வேண்டும். உனக்குள்ளே அந்த துணிச்சல் நிச்சயமாக இருக்கின்றது. அந்த துணிச்சலை வெளிப்படுத்த தெரியாமல் தான் என் பிள்ளையே சில நேரங்களில் நீ பயந்து போகின்றாய். என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்கள் பிரச்சனைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனி ஒரு நாளும் அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் எட்டி பார்க்கப் போவது இல்லை. உன் வாழ்க்கையில் சுப நிகழ்வுகள் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறப் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த கருப்பண்ண சாமியின் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.